Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு அரசு தேச விரோதமாக செயல்படுவதாக சொல்லி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அந்த கட்சிக்காரங்க சொல்கிறது எல்லாமே பொய்யா தாம்மா இருக்குது, எதுலேயுமே உண்மை கிடையாது. அதனால் அரசியல் லாபத்துக்காண்டி எதையாவது அவங்க சொல்லத்தான் செய்வாங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லையா, பொதுவாக எல்லாமே சொல்கிறாங்க. அவங்களுடைய ஆட்சி எந்த மாநிலத்தில் இல்லையோ அது எல்லாமே சட்டவிரோதம்னு சொல்கிறாங்க. இதை நம்பக்கூடிய அளவில் எதுவும் இல்லை,
அப்போ தமிழ்நாட்டுல சட்டவிரோதமான ஆட்சி இல்லையா?
எதுவும் நடக்கல.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
வெளிரங்கமாக தெரியுது, பட்டார்த்தமாக தெரியுது, எந்த வித எதுவும் அந்த மாதிரி இல்லை. ஒவ்வொரு மொழியும் அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட இஷ்டம். தேவைப்பட்ட அந்த வேறு மொழிகளை நம்ம படிச்சுக்கலாம். அதை கட்டாயப்படுத்துறது ஒரு அதுதான் சட்டவிரோதம்னு சொல்லணும். கட்டாயப்படுத்துகிறாங்களே அதுதான் நல்லதில்லை.
தமிழக முதல்வரை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முதலமைச்சர். நம்ம தமிழ் தமிழ் மொழியை அழிக்கிறதுக்கோசமே நம்ம மோடியும் அமித்ஷாவும் இதை வந்து செயல்படுத்துகிறாங்க. இந்திய திணிக்கிறது, இந்தியை கற்றுக்கிறது நான் வானான்னு சொல்லலை, அது ஒரு மொழியாக தான் எடுத்துக்கணும். அதை வந்து தாய்மொழின்னு சொல்லக்கூடாது. தமிழ் தான் என்றைக்குமே தாய்மொழி. நம்ம தமிழ்நாட்டில் பிறந்திருக்கோம். தமிழ்நாட்டில் வந்து ஹிந்தி இங்கிலீஷ் வந்து பொதுவாக கற்றுக்கிற ஒரு மொழி தான். அதை வந்து நம்ம வந்து ஏற்றுக்க வேண்டிய விஷயம். அதை வந்து மொ முறையாக ஒரு செயல்படுத்தணும். செயல்படுத்தாமல் இந்தியா கண்டிப்பாக திணிச்சியே தீர்வேனா அது ரொம்ப கஷ்டம். நிதின்றது வந்து அவர் நம்ம ஜிஎஸ்டி கொடுக்குறதுனால தான் அவர் நிதியே கொடுக்குறாரு நம்மளுக்கு. அந்த ஜிஎஸ்டி நம்ம கொடுக்காம விட்டா யார் நிதி கொடுக்க போகிறாரு? நம்மளுக்கு தேவையான அந்த ஜிஎஸ்டி வச்சு நம்ம நம்ம தமிழ்நாட்டில் நம்ம ஆட்சி நம்ம நடத்திக்கலாமே.
அப்படிலாம் ஒன்றும் தமிழ்நாட்டிலலாம் அப்படி சட்டவிரோத ஆட்சியே நடக்கலை. இது மக்கள் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாருக்கும் பிடிச்சமான ஆட்சி தான் நடக்குது. அவங்க செய்கிறத சொல்கிறாங்க. அவங்க அவங்க ஆள்ற மாநிலங்களில் எங்கெங்கெல்லாம் பிஜேபி ஆட்சி நடக்குதோ அந்த இடத்துல மக்களை ஒடுக்கிறது, பல தவறுகளை செய்கிறது, மக்களை ரொ ரொம்ப துன்புறுத்துறதுலாம் அந்த சைடு தான் நடக்குது. இந்த பக்கம்லாம் ஒன்றுமே இல்லை. எல்லா மக்களும் நாங்கள்லாம் சந்தோஷமாக இருக்கோம் இந்த ஆட்சியில். எந்த ஒரு அடக்குமுறையும் இல்லை.
அமித்ஷா தான் அராஜகம் பண்ணுறாரு. அவர் ஒரு ஃப்ராடு. பணக்காரங்க தான் சப்போர்ட் பண்ணுவார், ஏழை படைகளும் சப்போர்ட் பண்ண மாட்டார். மோடியும் அதே லிஸ்ட்டு தான். அவர் டிவி தன்னாரு, அப்போ பத்து லட்ச ரூபாய்க்கு எதுக்கு டி ட்ரெஸ்ஸு போடுறாரு அவர்? டிவி தரவங்க எதுக்கு பத்து லட்சம் தான்? ஆ, அவர் சாப்பிட்ற சாப்பிட காளான் எங்கே வெளிநாட்டிலேருந்து வருது? இதெல்லாம் எங்கேருந்து வருது? யாருடைய காசு? அவங்க அப்பாவுடைய காசா? எங்கள் மக்கள் காசு தானே. நாங்கள் இங்கே கஷ்டப்பட்டால் தான் எங்களுக்கு சாப்பாடு. இதை பண்ணுறாரா? வக்கீலுக்கு இதே மாற்றுறானுங்க, பார் கவுன்சிலே மாற்றுறானுங்க, எல்லாத்தையும் திருட்டு வேலை. அவனுங்க கையில் தான் அடக்கணும். பாப்பார் பசங்க அப்படி தான் பண்ணுவானுங்க. இதில் மாற்றவே முடியாது. எல்லாருக்கும் நம்ம அடிமையாக இருக்கணும். அவனுக்கு சொல்கிறத நம்ம கேட்கணும்.
இல்லையா, நல்லபடியாக தானே இருக்குது எல்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லையே. நல்லா எல்லாம் எந்த இதுவும் இல்லையே, நல்லா தான் இருக்குது. அப்படின்னு சட்டவிரோதம்லாம் ஒன்றும் இல்லையே. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிறது ஏற்றுக்காது அந்தந்த மாநில அரசு விருப்பம். அது அதில் மத்திய அரசு வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ண முடியாதுல்ல, அதுதான் உண்மை. அது என்ன, அது சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணுற இது தானே, தப்பு தானே அது. ஏன்னா ஏற்றுக்கிறது ஏற்றுக்காதெல்லாம் அந்தந்த மாநில அரசு விருப்பம். கல்விக்காக தர வேண்டிய நீதி அவங்க கொடுத்து தானே ஆகணும், அது கொடுக்காம இருக்க முடியாது.
தடுக்கிறது தப்பு தான்.
அப்படி இல்லை, ஜனநாயக ஆட்சி நடக்குது எல்லாமே. இவங்க இதை சொல்ல, இவங்க பிஜேபி சர்க்கார் வந்து இங்கே உள்ள இதை குற்றம் சொல்லுவாங்க. மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டா தமிழ் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு அப்படியே அழிஞ்சிரும். பீகாரில் பீகாரி போயிட்டு, அந்த ராஜஸ்தானில் ராஜஸ்தானி போயிட்டு, மேற்கு வங்காளி பங்காளி போயிட்டு, இந்த மாதிரி அவங்கவுங்க மாநில மொழி அப்படியே அழிஞ்சிரும்.
நான் சொல்கிறது அமித்ஷா சொல்கிறது தப்பு தான் சொல்கிறேன். திமுக ஆட்சி ஒழுங்காக தான் எல்லாம் இது பண்ணுறாங்க. அமித்ஷா சொல்கிறது வந்து அந்த மாதிரி வந்து யாரும் நடக்கலை. திமுக கரெக்டாக தான் எல்லாம் இது பண்ணி கொடுக்கணும் எல்லாம் சொல்கிறாங்க.
தமிழ்நாட்டில் இப்போ ஒரு பொற்கால ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அமித்ஷா கண்ணுக்கு அருணாவை கண்ணுக்கு இரண்டதெல்லாம் போயிட்ட மாதிரி அமித்ஷா கண்ணுக்கு என்ன சட்டவிரோதமான ஆட்சியாக தெரியுது. சட்டவிரோதமான செயல்களை செய்வதால் பிஜேபியில் உள்ளவர்கள் அவருக்கு ஒரு சட்டவிரோதமான ஆட்சியாக தெரிஞ்சிருக்கு. இதுதான் காரணம். அவர் சட் அவர் சட்டவிரோதம் எதை சொல்கிறாரு புரியவே இல்லை. குஜராத், யூபி இந்த மாதிரி பல மாநிலங்கள் நடக்கிற மாதிரி கொலை, கொள்ளை, கற்பழிப்புலாம் ஓவராக நடந்து மனிதனை மனிதனை எரிக்கிற மாதிரிலாம் இருந்தால் அது அது வந்து நல்ல பொற்கால ஆட்சி போல இருக்குது. ஒரு நல்ல ஆட்சி நடந்தால் அது சட்டவிரோதமான ஆட்சின்னு அவர் நினைக்கிறார் போல இருக்குது. அது என்னன்னு தெரியல. அவரை கூப்பிட்டு தான் வச்சு அமித்ஷாவை கூப்பிட்டு தான் கேட்கணும் அது எப்படின்னு.
ஏங்க, நான் என்ன சொல்கிறேன், படிக்கிறது படிக்காததெல்லாம் இன்றைய இளைஞர்கள் விருப்பம். இது யாரும் அரசோ ஏதோ கண்ட்ரோல் பண்ணி படிக்க வைக்கிறதில்ல. அவங்க விரும்பின கோர்ஸு விரும்பின மொழி படிக்கிறாங்க. அதுதான். அமித்ஷாவா அவர் உள்துறை அமைச்சர் இல்லை, அவர் அவருக்கு அவர் அவருடைய விருப்பம், அவங்க அவங்க கவர்மெண்ட் ரூல் படி அவர் சொல்கிறாரு. நம்ம மாநில அரசு நமக்கே தான் நம்ம பண்ணுறோம், அவ்வளோதான். அதுதான் அந்த அவங்க விருப்பம் தான், அதெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது.
இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக ஒன்றும் ஹிந்தி படிங்க படிக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லலை. விரும்பியவங்க அவ அதை இஷ்டப்படுறவங்க படிக்கணும்னு ஆர்வப்படுறவங்க படிக்கலாம். அதுக்கு தடை எப்போவுமே அந்த திமுக ஆட்சி எப்போவுமே அந் சொன்னதே கிடையாது. ஸ்டாலின் அப்படி சொன்னதே கிடையாது. இவங்க எப்படின்னா இதை திணிக்கணும், எப்படியாவது இந்த மாநிலத்தையும் திணிச்சு மும்மொழியை திணிச்சு அடக்குமுறையாக வச்சுக்கணும், நம்மளை அடிமையாக வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. மற்ற ஸ்டேட் மற்ற ஸ்டேட்டில் நடக்கிற மாதிரிலாம் தமிழ்நாட்டில் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. வேஸ்ட்டு தான் அவங்க பண்ணுற ஒவ்வொரு அடக்குமுறையும் அதிகாரமும் வேஸ்ட்டு தான்.
சட்டவிரோதன்றது வந்து ஆட்சி அப்படிலாம் கிடையாது. சட்டம் வந்து தன் கடமையை செய்யும். தவறு செஞ்சால் கண்டிப்பாக யார் இருந்தாலும் தண்டனை தண்டனை கொடுக்க வேண்டியது தான். இதுதான் சட்டவிரோத ஆட்சிலாம் கிடையாது. நிலையான ஆட்சி, அமைதியான ஆட்சி. இன்னும் ஒன்று, கொஞ்சம் சில பெண்கள் விஷயத்தில் வந்து சில பேர் வந்து செயல்படுறதுல வந்து தவறாக வந்து சில அரசியல்வாதிங்க வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அதை
ஏற்றுக்காமல் இருக்கிறத பொறுத்த என்னைய பொறுத்தவரை நியாயம்தான். அது வந்து தவறு. நம்மகிட்ட உள்ள ஜிஎஸ்டிலாம் வாங்கி வட இந்தியாவுக்குள்ள இப்போ அவங்க ஊபி, பீகார் அந்த மாதிரி மாநிலத்துக்கு செலவழிக்கிறாங்க. நமக்கு அதை பண்ண மாட்டேங்கிறாங்க. நம்மகிட்ட இருந்து தான் நிறைய வாங்கி கொண்டு போகிறாங்க. ஆனால் அதை வந்து நமக்கு செலவழிக்கலை. ஆனால் நமக்கு தர மாட்டேன்னு சொல்கிறான். இது சட்டம், இதுவும் விரோதம் தான்.
அது அவங்களுடைய காழ்ப்புணர்ச்சி, அவ்வளோதான். இந்த கட்சியுடைய காழ்ப்புணர்ச்சி. அவங்க சொல்லக்கூடிய எதுவுமே மற்ற இது மாநிலங்கள் ஏற்றுக்காததுனால இந்த மாதிரி செய்கிறாங்க.
வெளிரங்கமாக எல்லாத்தையும் தெரிஞ்சது தான், நம்ம நியாயம் இல்லைன்றது. இது தனிப்பட்ட முறையில் கேட்க வேண்டிய கேள்வியே இல்லை.
பிரதமர் ஒரு நிதி கொடுக்கலன்னா இங்கே என்ன பண்ணுவானுங்க இவனுங்க? நிதி கொடுத்தா தானே, நிதி கொடுக்கல ஒன்றும் பண்ண முடியாது. எல்லா ஸ்டேட்டுக்கும் கொடுக்குறாங்க, இங்கே கொடுக்கலன்னா என்ன பண்ண முடியும்? இவர் எங்கேருந்து கொள்ளடிப்பார்? இருக்கிற மக்கள் தான். நூறுரூவா கேஸ் வந்தது, இப்போ ஐநூறுரூவா ஆக்குறாங்க. ஐநூறு நாங்கள் எங்கேருந்து எடுத்துன்னு வரோம்? இப்போ எங்களுக்கு ஐம்பது ரூபா சவாரி வர வர மாட்டேது. இப்போ நாங்கள் சவாரி எடுத்து போனால் எப்பாவது பிடிச்சாங்கன்னா நூறுரூவா வாங்குவோம். இப்போ ஐநூறுரூவா. இப்போ திருடனை புரியாமல் வரிசையாக லைனாக நிற்கிறானுங்க. ஒரு ஆள் கூட போய் போகக்கூடாது, பைக்காரன் போகக்கூடாது. நாங்கள் எங்கே போய் வாழி சொல்லுங்கள்?
அதுதான் பிஜேபியோட அ அஜெண்டா. அவங்களுடைய அடக்குமுறை எப்படின்னா, அவங்க எப்படியாவது தமிழ்நாட்டை நம்ம அடிமையாக வச்சுக்கணும், நம்ம கண்ட்ரோலில் வைக்கணும், நம்ம சொல்கிறதான் இவங்க கேட்கணும், இது வந்து இந்துத்துவா நாடாக ஆக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சி மறைமுகமாக பகிரங்கமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் பகிரங்கமாக நடக்குது. ஒரு ஒரு இடத்துல வெளிப்படையாகவே இவங்க செய்கிறது எல்லாமே தெரியுது. ஆனால் மற்ற ஸ்டேட்டு மாதிரி நம்ம ஸ்டேட்டு அந்த அளவுக்கு இறங்க மாட்டாங்க. நம்மளுடைய ம காலங்காலமாக பார்த்திங்கன்னா முதலமைச்சர் ஜெயலலிதாலேருந்து சரி, கருணாநிதியிலேருந்து சரி, இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தில் எவ்வளோ பிரச்சனைகள்லாம் சந்தித்தாங்க, அதில் வெற்றி பெற்றாங்கன்றதும் மக்கள், தமிழ்நாடு மக்கள் நல்லா உணர்றாங்க. அதனால் ஒருபோதும் இவங்களோட சூழ்ச்சிக்கு தமிழ்நாடு பணியாது.
மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிற முடியாதவா, தானால கற்றுக்கிட்டா பிரச்சனை கிடையாதுன்னு அன்னைக்கே சொல்லிட்டார் அண்ணாவே. மூணாவது மொழியை கொண்டாந்து நீ திணிக்கக்கூடாது. எதுக்கு நீ மூணாவது மொழியை கொண்டாந்து உள்ளே திணிக்கிற? இப்போ நான் என்னுடைய மொழி தமிழ் மொழி, என் தமிழ் மொழியை நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். நீ மூணாவது உன்னை கத்தாதான் ரூபா தருவேன்னு சொல்ல தப்பு இல்லை. நீ வந்து என்னமோ ஒன்று, நீ இந்த இந்த விஷத்தை சாப்பிட்டா தான் உனக்கு சோறுன்னு அது வந்து தவறான வார்த்தை. அது இதுதான் வேணாங்கிறோம் நாங்கள். மா பிஜேபி திமுக என்னைக்கு ஆட்சிக்கு வந்துச்சோ அன்னையிலேருந்தே நிதி தரதில்லை. அவங்க நிதி தரவும் மாட்டாங்க. ஒரு மாற்றாந்தாய் மனப்போக்கோடு தான் நடந்துக்கிட்டு இருக்காங்க மத்திய கவர்மெண்ட். இது உலகத்துக்கே தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். இவங்கள்ட்ட போய் என்ன கிரிக்கெட்ட போய் என்ன பேச முடியும்? கிரிக்கெட்ட போயிட்டு நீ பைத்தியக்காரனை ஒத்துக்கிற மாட்டான். அவன் பைத்தியமாக தான் பிறந்துக்கிட்டு தான் இருப்பான். தமிழ்நாடு மக்கள் விழிக்கணும். தமிழன் விழித்தெழுந்தால் தான் எல்லாமே நடக்கும். மறுபடியும் ஒன்று சேரணும். அறுபத்தி ஏழு நடந்த மாதிரி மறுபடியும் நடந்தால் தான் நமக்கு எல்லாமே கிடைக்கும்.